Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாங்காய் சாப்பாடு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அருமையாக இருக்கும் இந்த சாப்பாடு. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு மாங்காய், வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை. இப்போ நம்ம அந்த மாங்காய் மேலே இருக்க காம்பை சீவிட்டு கீழேயும் லைட்டாக சீவிட்டு இப்போ செதுக்கி விடணும். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக சூப்பராக இந்த மாதிரி இப்போ நான் சீவி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சீவி எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை ஆஞ்சிக்கிட்டு எடுத்து வச்சுருக்க வரமிளகாவை கிள்ளி கிள்ளி இந்த மாதிரி போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லா மிளகாயும் கிள்ளி போட்டுட்டு பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை தோலை நீக்கிட்டு வெங்காயத்தை அழகாக இந்த மாதிரி தோலை நீக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக நீட்டாக நீக்கிட்டு அழகாக அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸுங்களாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அழகாக இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக பார்த்துக்குங்க. இதே அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீட்டாக நீட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி அழகாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகாக இந்த மாதிரியே நீங்கள் கட் பண்ணிக்கணும். இதே மாதிரியே வெங்காய தோலை நீக்கிட்டு இதே மாதிரியே அழகாக பொடி பொடியாக அழகாக சீவிக்கணும். தோலை ஃபஸ்ட்டு நீக்கிட்டு நீட்டாக இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பொறுமையாக அழகாக கையை கையை கட் பண்ணிக்கக்கூடாது. பொறுமையாக அழகாக வச்சு நீட்டாக கட் பண்ணிவிட்டு எல்லா வெங்காயத்தையும் இதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தோம்னா எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுப்பை பற்ற வச்சிட வேண்டியதுதான். அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டியை வச்சுட்டு சட்டியில் இருக்க தண்ணி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கணும். கடுகு கடலப்பருப்பு பொரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, வரமிளகாய் இதை போட்டு வெங்காயம் அதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளேவரில் இருக்கும். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் கிண்டி விட்டுக்கணும். நல்லா கிண்டி விட்டுடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக வதங்கியிருக்கும். இந்த மாதிரி நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கணுன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் கிண்டி விட்டு நல்லா வதங்கி விட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சையோடு போட்டிருக்கக்கூடாது. நல்லா வதக்கி விட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுருவி வச்சுருக்க அந்த மாங்காய் அதை வந்து அப்படியே உள்ளே போட்டு நல்லா வணக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி கிண்டி விடணும். இந்த மாதிரி நல்லா வணக்கணும்.
இந்த மாதிரி நல்ல ஃப்ளேவரில் வணக்கி எடுத்துடணும். நல்லா நீட்டாக இந்த மாதிரி வணக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் சூடாக இருக்க சாப்பாடை எடுத்து அதில் ஆட் பண்ணி விட்டுடணும். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டோம்னு வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையான மாங்காய் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கிண்டி விட்டிங்கன்னா கலர் இருக்காது, இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையான மாங்காய் சாப்பாடு ரெடி. Thank you for வாட்சிங் thamim lovely. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தழை ஆட் பண்ணிட்டு முடிஞ்சுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.